ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் செஞ்சு அடிக்கடி சாப்பிடக்கூடிய ஒரு மைசூர் பாகு ரெசிபி தான் என்னோடய ஸ்டைலில் நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். நீங்களும் இதை மாதிரி தான் செய்வீங்களான்னு எனக்கு ப்ளீஸ் கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் 100 கிராம் அளவு குவான்டிட்டியில் தான் கம்மியாக செஞ்சுருக்கேன். 100 கிராம், அதாவது ஒரு 3/4 கப் கடலை மாவு, 1 கப் சுகர் எடுத்திருக்கேன். 1 கப் ஆயிலும் எண்ணெயும் சேர்த்து சூடு பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம எடுத்த கடலை மாவை நல்லா கொஞ்சம் சூடு, அதாவது மணம் வர வரைக்கும் சூடு பண்ணி அதை எடுத்து வச்சாச்சு. இப்போ எந்த தட்டில் நம்ம வந்து ப்ளேஸ் பண்ண போகிறோமோ அதில் வந்து நம்ம நல்லா நெய் தடவி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுகரை போட்டு அது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சுகர் கொஞ்சம் கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கிளறி விட்டுட்டு இருக்கலாம். இந்த கேப்பில் நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கிற கடலை மாவு இருக்கு இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் பாதி அளவுக்கு நம்ம நெய் ஆயில் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாம். கட்டி இல்லாமல் ஸ்பூன் வச்சு இப்படி தள்ளி தள்ளி இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. நாம் இதுக்கு இன்றைக்கி பாகுபதம் எதுவுமே பார்க்க போகிறது இல்லைங்க. நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். சுகர் தண்ணி எல்லாம் சேர்ந்து நல்லா சிரப்பாகிற கண்டிஷனில் நல்லா நுரைச்சி வரும்போது நம்ம கலக்கி வச்சுருக்கிற கடலை மாவை அப்படியே சேர்த்து சிம்மில் வச்சு கிளறிட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 7 to 9 minutes நல்லா இந்த மாவு வந்து வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டுக்கலாம். இந்த மைசூர் பாகு நம்ம வந்து ஒரு 1/2 அன் ஹவரில் செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து எல்லோரும் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு மெத்தடில் தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சுகர் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இனிப்பாக சாப்பிடுவீங்கன்னா 1.5 கப் வரைக்கும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சுகர் சேர்த்துருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய் ஆயில் கலவை இருக்கு இல்லையா, அதை 2 வாட்டி நான் வந்து சேர்த்து கிளறிட்டு இருக்கேன். நல்லா கிளறிக்கோங்க. இன்னும் நம்மளுக்கு பதம் வரல, அதாவது நல்லா நுரைச்சி வரும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் கிளறிட்டு தான் இருக்கணும். இப்போ நான் ரெண்டாவது தடவையாக நெய் கலவை இருக்கு இல்லையா, அதை ஊற்றிட்டேன். இப்போ நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். இப்படி வந்ததுக்கப்புறமா ஒரு 3 நிமிஷம் மட்டும் நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கிளறி விட்டாலே போதும். ஆனில் வச்சுட்டு அப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுட்டு திருப்பியும் கைவிடாமல் ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுறக்கூடாதுங்க, கிளறிட்டே இருக்கணும். எதுக்குன்னா அப்போ தான் அந்த நுரையெல்லாம் அடங்கி கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக வரும். நீங்கள் இதே இப்படியே நீங்கள் நெய் கூட சேர்த்துட்டீங்க, நெய் தடவுன இதில் பிளேட்டில் சேர்த்துட்டீங்கன்னு சொன்னால் அந்த நுரையெல்லாம் அப்படியே மேலே வந்து தங்கிட்டு இருக்கும். அது நல்லாவே இருக்காது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா கிளறிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா நெய் ஊற்றின பிளேட்டில் அதை வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான மைசூர் பாகு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் கட் பண்ணி எடுக்கும்போது எப்படி வந்துச்சுதோ அப்படி தாங்க உங்களுக்கும் நான் இதை வந்து அப்படியே காமிச்சிருக்கேன். ஆனால் ரொம்பவே சூப்பரான ஒரு சாஃப்டாக இருந்துச்சுது. கை வச்சு பிச்சு சாப்பிடும்போதே அவ்வளோ சாஃப்டாக பிஞ்சு வந்தது, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுதுங்க. இது வந்து ஸ்கொயர் வச்சு இந்த மாதிரி ஷேப் பண்ணியிருந்தோம்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். நான் ரவுண்ட் பிளேட்டில் ட்ரை பண்ணேன், ஆனாலும் ரொம்பவே அழகாக வந்திருந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.